Welcome to Apoorvaa's Nalabagam.
இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான hyderabadi chicken கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலாவெல்லாம் நம்ம ஊற வச்சுட்டு பண்ணும்போது அந்த மசாலாவெல்லாம் ஊறிட்டு டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணிட்டு தான் பண்ணணும். அதுக்கு மேரினேட் பண்ணுறதுக்கு நமக்கு ஃப்ரை பண்ண ஆனியன் தேவை. அதுக்காக நான் அடுப்பில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெல்லுசாக நீல வாக்கில் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொரியறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு பொரியணும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா கரிஞ்சிடக்கூடாது. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம இந்த எண்ணெயை வடிச்சிட்டு வெங்காயத்தை மட்டும் நாம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த எண்ணெயிலேயே சிக்கன் கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், புளிப்பில்லாத கெட்டி தயிராக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தயிர் எடுக்கும்போது நீங்கள் புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகா நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, இதை எல்லாமே சேர்த்துட்டு அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள். காரத்துக்கு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம். அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே தயிர் பார்த்து நீங்கள் எடுக்கும்போது புளிப்பாக இருந்ததுன்னா லெமன் சேர்க்காதீங்க. கொஞ்சம் புளிப்பில் தயிராக இருந்துச்சுன்னா மட்டும் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற தயிரை பொறுத்து லெமன் சேர்க்கலாமா வேணாமான்றதை முடிவு பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கலந்துட்டு நம்ம ஏற்கனவே வெங்காயம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த வெங்காயத்தை எடுத்து கையில் இந்த மாதிரி நுணுக்கிற மாதிரி இது கூடவே போட்டுக்கோங்க. இப்போ இது மாதிரி நுணுக்கிற மாதிரி சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மேரினேட் பண்ணும்போது மசாலா வெள்ளம் இந்த சிக்கனில் நல்லா ஏறி இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு 3/4 மணி நேரம் இல்லை 1 மணி நேரத்துக்கு கூட நீங்கள் நல்லா ஊற விடலாம். அப்போ நல்லா அந்த மசாலாவெல்லாம் ஏறிட்டு சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட டைம் இல்லைன்னா அரை மணி நேரமாவது ஊற வைங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து மசாலாவெல்லாம் ஊறி இருக்கும். இப்போ நான் ஃப்ரை மேரினேட் பண்ணி வச்சுருந்து ஒரு மணி நேரம் கிட்டவே ஆயிடுச்சு. இப்போ நல்லா மேரினேட் ஆகி இருக்குது. இப்போ நம்ம சிக்கன் கிரேவி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் இருந்தது பாருங்கள், அது அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் அதில் எடுத்துகிட்டு மிச்சத்தை வச்சுருக்கேன். இந்த கடாய் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு 4 துண்டு சின்ன சின்ன துண்டாக பட்டை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இது பொரிஞ்ச பின்னாடி நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சிக்கனுக்கு சேர்க்க வேண்டியது எல்லாத்தையுமே சேர்த்துட்டதால இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த மசாலாவை மட்டும் சேர்த்து பொரிய விட்டுட்டு இப்போ இந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் கலந்து விட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும் பாருங்கள் சிக்கன், அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லேசாக அந்த சிக்கன்லாம் வெள்ளை கலராக மாறி வரும் பாருங்கள். கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் மூடி வைங்க. அந்த மாதிரி மூடி வைக்கும்போது சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் வச்சுருந்தோம். ஆனாலும் பாருங்கள் சிக்கன்லேருந்து நிறைய தண்ணி விட்டு வந்திருக்குது. எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தண்ணி நீங்கள் சிக்கன் இதை ஃப்ரையாக பண்ண போகிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. நீங்கள் மூடி போட்டு மூடி போட்டு அப்படியே வச்சு வேக விட்டிங்கன்னா சிக்கன் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இதே நீங்கள் கிரேவி மாதிரி பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ண போகிறதால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சிக்கன் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம மூடி வச்சு வேக வைக்கும்போது நான் ஏற்கனவே பெப்பர் சிக்கனில் போட்டிருந்தேன். அதில் 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க சிக்கன் வேகாத மாதிரி இருக்குதுன்னு. நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டுட்டிங்கன்னா கூட நம்ம தண்ணி ஊற்றாத வேக வைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணி பெரிய பீசஸாக போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து கொஞ்சம் நேரம் ஆகுது, நல்லா கொதி வந்துடுச்சு. இதை நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நம்ம கலந்து விட்டு மூடி போட்டுட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு எடை எடை எடுத்து கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு கிரேவி ரெடி ஆகிடும். அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் கிட்டவே ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தா நான் கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்பவும் தண்ணியான கிரேவியாக இல்லாமல் கொஞ்சம் செமி கிரேவியாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட்லாம். ப்ளெயின் சாதத்து மேலே போட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நான் ப்ளெயின் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக பண்ணியிருக்கேன். உங்கள் ட்ரையாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நமக்கு நல்லா சுவையான hyderabadi சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் ப்ளெயின் சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லா துறையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Apoorvaa's நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.